ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஓம் கணபதி போற்றி, ஓம் முருகா போற்றி. இன்றைக்கி ஆடி முதல் நாள், ஆடி பிறப்புன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம்னாலே அது அம்மனுக்கு உகந்த மாதம். ஆடிக்கூழ் குடிக்க ஓடி வருவாள் அம்மன்னு சொல்லுவாங்க. ஆடி மாதம் தெய்வீக அம்சம் நிறைந்த மாதம்னு சொல்லுவாங்க. நிறைய சிறப்புகள் இருக்குது. ஆடி பூரம், ஆடி அமாவாசை வந்து முக்கியமான அமாவாசை. ஆடி பூரம் ஃபங்க்ஷன் அப்போ அம்மனுக்கெல்லாம் வளையல் மாலை சாத்தி வளையலில் ட்ரெஸ்ஸு போட்டு அவங்களுக்கு மாசமாக இருக்காங்கன்னு சொல்லி வளகாப்பு நடத்துவாங்க. நாகப்பஞ்சமி, கருட பஞ்சமி, முக்கியமான விரதமான வரலட்சுமி விரதம் ஆடி மாதத்துல தான் நம்ம கொண்டாடுறோம். ஆடி மாதம் அம்மனுக்கும் உகந்தது, நம்ம குலதெய்வத்துக்கும் உகந்தது. குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் ஆடி மாதத்துல ரொம்ப சிறப்பாக கொண்டாடலாம். முடிஞ்சால் ஆடி மாதத்துல மறக்காமல் குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு தடவை போயிட்டு குலதெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. புதுமண தம்பதிகளுக்கெல்லாம் ஆடி முதல் நாள் ஆடி பதினெட்டெல்லாம் சிறப்பாக கொண்டாடுவாங்க. ஆடி முதல் நாளுக்கு முன்னாடி நாளே வீடெல்லாம் தொடச்சி சுத்தம் பண்ணிவிட்டு வீட்டு வாசலில் மாவிலை தோரணம், வேப்பிலை தோரணம் கட்டுறது ரொம்ப நல்லது. நம்ம வீட்டுக்குள்ளே எந்த கெட்ட நோய் கிருமிகளும் வராமல் இருக்கிறதுக்காண்டி தான் நம்ம வேப்பிலை தோரணம் கட்ட சொல்கிறாங்க. இன்றைக்கி ஆடி முதல் நாள்னால உப்பும் மஞ்சளும் வாங்கி வைங்க, ரொம்ப நல்லது. ஆடி மாதம் அம்மன் கோயிலெல்லாம் ரொம்ப சிறப்பாக வழிபாடு பண்ணுவாங்க. முடிஞ்சால் இன்றைக்கி போய் அம்மனை தரிசனம் பண்ணுங்கள். இல்லைன்னா நாளைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை, நாளைக்கு போய் தரிசனம் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் எப்படி ஆடி முதல் நாள் இருந்துச்சுன்னு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye bye friends.